மாமன்னர் கிருஷ்ணதேவராயரின் அரண்மனையில் ஒரு நாள் இரவு பெரும் திருட்டு நடந்தது. அரண்மனையின் விலை உயர்ந்த பொக்கிஷங்கள் கொள்ளையடிக்கப்பட்டன. இந்த துணிகரமான திருட்டு மன்னரையும் அரசவையையும் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. திருடனை பிடிக்க மன்னர் தனது காவலர்களை பணித்தார். ஆனால் எந்த ஒரு துப்பும் கிடைக்கவில்லை. திருடன் மிகவும் தந்திரமானவராக இருக்க வேண்டும் என்று அனைவரும் கருதினர். கிருஷ்ணதேவராயர் தனது அவையில் இருந்த அஷ்டதிக்க ஜங்களில் ஒருவரான தெனாலிராமனை அழைத்து, தெனாலிராமா, இந்த திருட்டை நீதான் கண்டுபிடித்து தர வேண்டும் என்று கட்டளையிட்டார். தெனாலிராமன் மன்னரின் கட்டளையை ஏற்றுக்கொண்டு திருடனை பிடிப்பதற்கான முயற்சியில் இறங்கினார். அவர் தனது புத்திசாலித்தனத்தையும் நகைச்சுவை உணர்வையும் பயன்படுத்தி திருடனை பிடிக்க முடிவு செய்தார். தெனாலிராமன் அரண்மனையில் இருந்த ஒவ்வொரு அமைச்சரையும் தனித்தனியாக அழைத்து விசாரித்தார். ஒவ்வொரு அமைச்சரும் தங்களை தாங்களே குற்றமற்றவர்கள் என்று நிரூபிக்க முயற்சி செய்தனர். ஆனால் அவர்களின் பதில்களில் உள்ள சந்தேகங்களை உணர்ந்தார். தெனாலிராமன் ஒரு தந்திரமான திட்டம் போட்டார். அவர் ஒவ்வொரு அமைச்சரையும் ஒரு அறையில் தனித்தனியாக அடைத்து, நீங்கள்தான் திருடன் என்று கூறினார். அமைச்சர்கள் பயந்து நடுங்கினர். சிலர் தங்களை தாங்களே நிரபராதிகள் என்று வாதிட்டனர். வேறு சிலர் என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து நின்றனர். ஆனால் ஒருவர் மட்டும் அமைதியாக இருந்தார். அவர் எந்த பதிலும் அளிக்காமல் எங்கேயா தெனாலி ராமனின் கண்களை பார்த்துக் கொண்டிருந்தார். தெனாலி ராமன் அந்த அமைச்சரை பார்த்து, நீதான் திருடன் என்று கூறினார். அமைச்சர் அதிர்ச்சியடைந்தார். அவர் திருட்டை ஒப்புக்கொண்டார். கதை சொல்லும் நீதி. இந்த கதை நமக்கு உண்மையை மறைக்கக் கூடாது என்பதையும் நமது தவறுகளை என்பதையும் உணர்த்துகிறது. மேலும் தெனாலிராமனின் புத்திசாலித்தனத்தையும் சமயோசிதத்தையும் இக்கதை வெளிப்படுத்துகிறது. தெனாலிராமனின் புத்திசாலித்தனம். தெனாலிராமன் தனது கடினமான பிரச்சனைகளை தீர்த்துள்ளார். அவர் கிருஷ்ணதேவராயரின் ஔவையரின் அரசவையில் ஒரு முக்கிய ஆலோசகராக இருந்தார். பல மக்களை கவர்ந்துள்ளன. தெனாலி ராமனை பற்றிய மேலும் தகவல்கள். தெனாலிராமன் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள கார்லபதி என்ற கிராமத்தில் பிறந்தார். அவரது இயற்பெயர் ராமகிருஷ்ணன். அவர் கிருஷ்ணதேவராயரின் அரசவையில் சேர்ந்த பிறகு தெனாலிராமன் என்று அழைக்கப்பட்டார். தெனாலிராமன் ஒரு சிறந்த கவிஞராகவும் இருந்தார். அவர் பல தெலுங்கு கவிதைகளை எழுதியுள்ளார்.
நமக்கு நகைச்சுவை புத்திசாலித்தனத்தையும் நீதியையும் கற்றுத் தருகின்றன. அவரது கதைகள் மூலம் நம் வாழ்க்கையில் பல பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் தெனாலிராமன் கதைகளை அறிய நீங்கள் புத்தகங்களை படிக்கலாம் அல்லது இணையத்தில் தேடலாம். நன்றி.